1 ஏக்கர் 80 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஸ் போகிற தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பண்ணை வீடு அமைக்க, விவசாயத்துக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, எல்லா வகையான யூசேஜுக்கும் ஆகக்கூடிய லேண்டுங்க. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதனோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. தார் ரோட் ஃபேஸிங்லேயே நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 250 அடி வருங்க. பஸ் போகிற மெயின் தார் ரோடுங்க. நல்ல போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே வர்றதுக்கு கேட் வசதி எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. டோட்டலாக 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இதில் வந்து பிரித்து தர மாட்டாங்க, ஃபுல்லாக தான் கொடுப்பாங்க. தடம் பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் வாஸ்துப்படி அருமையான முறையில் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் இருக்கிற ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் பாருங்கள். பக்கத்தில் நிறைய ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. நீங்கள் ஒரு வேளை ஃபார்ம் ஹவுஸ்க்காக லேண்ட் தேடிட்டு இருந்தீங்கனாலும் இந்த இடம் பக்காவாக செட் ஆகுங்க. இந்த லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நிலம் வாங்கி போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா போர் போட்டு அதில் நல்ல முறையில் தண்ணியெல்லாம் கிடச்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த இடம் வந்து போர் போட்டாலும் தண்ணி ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு இடங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் வந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பல்லடம் போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. வந்தால் இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. ரோட் ஃபேஸ்லேயே லேண்ட் இருக்குது. ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்கள் இந்த லேண்ட் வாங்கினதுக்கப்புறம் எந்த ஒரு செலவுமே தேவையில்லைங்க. ஆல்ரெடி ஃபென்சிங் பண்ணி வச்சிருக்காங்க. கேட் போட்டு பக்காவாக வச்சிருக்காங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 42 லட்சம் சொல்கிறாங்க. அதிலிருந்து கூட நம்ம நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டை நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டியில் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.